எனக்குடி அழடி அருமக்கிடா அரிவாள் புல் தான் போய் ஆல்ல விடடி அழிமக்கிடா ஆல்லி நல்ல பசு துணு போய் ஆ பசு விடடி அழிமக்கிடாவே ஆசு இன்ன காடு போய் ஆ தீடடி அருமுடா ஆ தீஇ போய் ஆடிகரிடாவே ஆச்சாரம் இன்ன பாரம் கிழங்கொடுத்து ஆ பத்திரம் எவீடடி அரி முட்டிடாவே ஆத்திரம் இன்ன கள்ளம் போய் ஆ கள்ளடி அரிமுட்டி விடடிடாவ ஆணக்கிடி ஆணர் விடடி அருமக்கிட ஆணர் இன்னி பற்றி கோயிலு